வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இன்னைக்கு தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே நம்மளுக்கு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி எட்டா காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாயா இருக்க விலை ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரமா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராமுக்கு முப்பத்தெட்டு ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி நான்கு ரூபாய் காணப்படுது. இந்த முன்னூத்தி நான்கு ரூபாய் போகவே கடந்த ஏழு நாட்கள் இது சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூத்தி எட்டா காணப்படவில்லை. பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி பத்து ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு முப்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறப்ப இந்த விலை உயர்வு போகவே நம்மளுக்கு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கடந்த ஒரு வாரத்தில். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதாவும் பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது.